பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம இந்த பாடத்திற்கான தலைப்பு வந்து ஹதீஸில் வரக்கூடிய சில முக்கிய சுன்னத்துகளும் சில முக்கியமான துஆக்களையும் குறித்து நம்ம பார்த்துட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் இன்னைக்கு பாடம் 6, தண்ணீர் அருந்திய பின் ஓதும் துஆ அப்படிங்கிற ஒரு அற்புதமான துஆவை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஹதுரத் சல்மான் ஃபாரிசி, உங்களுக்கு வந்து ரிவாயத் கொடுக்குறவங்க வேறவங்களா இருக்கலாம். ஓகே, ஜாஃபர், ஓகே, பரவாயில்ல. அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் அருந்திய பின் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி சகானா அஸ்பன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா. நாம் அருந்திய இந்த நீரை நமது பாவத்தின் காரணமாக கசப்பானதாகவோ உவர்ப்பானதாகவோ ஆக்கிவிடாமல், வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா ஆக்கிவிடாமல், தனது அருளால், பிரஹ்மதிஹி தனது அருளால், ஃபுராத்தன் மதுரமானதாக ஆக்கி வைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒரு அற்புதமான துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த துவாவை மனநமிட்டுக் கொள்வது உங்களுடைய விருப்பம். சரியா? என்னாச்சு? சரியா? ஒரு அற்புதமான துவாவும் கூட. இங்க பாருங்களேன், நாம் அருந்திய இந்த நீரை எடுத்துக்கிறலாம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ இதுல பாத்தீங்கன்னா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நாம் அருந்திய இந்த நீரை நமது பாவத்தின் காரணமாக கசப்பானதாகவோ, குரான்ல அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் சூராவுல ஒரு விஷயம் வரும். ஆமா ஆமாங்கத்தா, சாமி சொல்றேன். ஆமாங்கத்தா, சரி சரியா. அப்போ அல்லாஹு தாலா சொல்லுவான், நீங்கள் அருந்திய நீரை உப்பு நீராக ஆக்கிவிட்டால் உங்களால் அருந்த முடியுமா அப்படிங்கிறத அல்லாஹ் கேட்பான். சரியா? அந்த மாதிரி என்ன செய்ய முடியாது, நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அல்லாஹு தாலா மதுரமான நீராகவும் நமக்கு தோதுவான நீராகவும் ஆக்கி கொடுப்பது அல்லாஹுடைய இதுல இருக்குது, குதிரத்துல இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம குடிக்கின்ற நீருக்கும் இவ்வளவு ஒரு அழகான ஒரு துவா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ நாம பேசிக்கா தண்ணீர் குடிச்சிட்டோம்னா என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். சரியா? அடுத்த சுன்னத்துகள்ல வருது அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பானது. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் ஓத முடிந்தவர்கள் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், மனநமிட்டு ஓதிக்கொள்ளலாம். சரியா? அது சுன்னத்தான ஒரு அற்புத துவாக்களாகவும் இருக்குது. இப்போ நாம சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இந்த உலகத்துல அல்லாஹு தாலா தண்ணீர்கள்லயே ஆக பரக்கத்தான ஒரு 5 நீர்களை நமக்கு வச்சிருக்கான். தண்ணீர்லயே ஃபர்ஸ்ட் வந்து மழை நீர். உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நீர்கள்லயே ஆக சிறந்தது மழை நீர். இந்த மழை நீர் அல்லாஹ் குரான்ல சொல்லும்போது மா அன் முபாரக்கா அப்படின்னு சொல்லுவான், பரக்கத்தான தண்ணீர் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லுவான். இப்போ குரான்ல சொல்லப்பட்ட ஒரு 5 பரக்கத்தான விஷயம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? தண்ணீர் பரக்கத்தானது, மக்கா பரக்கத்தான ஊர், சுபஹானல்லாஹ். ஜைத்தூன் எண்ணெய், அந்த அதனுடைய மரங்கள் எல்லாமே பரக்கத்தானது. அதே போல லைலத்துல் கத்ர் இரவு பரக்கத்தானது, பைத்துல் முகத்தஸும் அதை சுற்றியுள்ள இடங்களும் பரக்கத்தானது அப்படின்னு சொல்லிட்டு 5 பரக்கத்துகளை அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லிக் கொடுப்பான். மா அண்ட் முபாரக்கா, அதே போல பக்கத்த முபாரக்கா, அதாவது மக்கா என்கின்ற ஊர் நமக்கு பரக்கத்தானது. அதே போல ஜைத்தூன் எண்ணெய், ஒலிவ மரம், ஆலிவ் மரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜைத்தூன் எண்ணெயும் நமக்கு பரக்கத்தானது. அதே போல நான்காவது பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த இடமும் அந்த பள்ளிவாசலும் நமக்கு பரக்கத்தானது. அதே போல ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது லைலத்துல் கதிர் இரவு என்பது நமக்கு பரக்கத்தான ஒரு இரவு. அப்போ இந்த மழைநீர் என்பது நமக்கு பரக்கத்து தான். சுப்ஹானல்லாஹ். படைப்புகள் எல்லாருக்குமே, மனித படைப்பிலிருந்து பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றிற்கும் அத்தியாவசிய உணவு இந்த தண்ணீர் தான். சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மனிதனுக்கு உண்ண உணவும் குடிக்க நீரும் இருக்க இருப்பிடமும் அணிய ஆடைகளும் பயணிக்க வாகனமும், இந்த 5 விஷயம் கிடைச்சாலே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு வந்து ஆமா, அவன்தான் வந்து இந்த உலகத்திலேயே ஆமா நர்பாக்கியசாலி. இந்த 5 விஷயம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். பயணிக்க வாகனம் இல்லைனாலும் நல்ல முறையில நடக்கக்கூடிய ஒரு ராகத்தை கொடுத்திருக்கான் இல்லையா, அதுதான் நமக்கு முதல்ல நடை பயணம், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். சரியா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த மழைநீர் பரக்கத். இரண்டாவது பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தண்ணீர் என்றால் கடல் நீர். மனிதனுக்கு மட்டும் தேவைப்படாம இருக்கலாம், ஆனால் கடல் நீர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மீன்களுக்கும் சுபஹானல்லாஹ் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கு அந்த கடல் நீர் தான் அதற்கான ஒரு ஆகாரமாக இருக்குது. இந்த கடல் நீரை நம்ம என்ன செய்யலாம், ஒது செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம ஒதுவுடைய பாடத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, கடல் நீரை கொண்டு நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், ஒது செய்யலாம். அப்போ இந்த கடல் நீர் நமக்கு ஒரு அற்புதமான நீராக, ஒரு தண்ணீராக இந்த உலகத்துல நமக்கு கொடுத்திருக்கா. அதுலயுமே கடல் நீர்ல பாத்தீங்கன்னா அல்லாஹு தஆலா சொல்றது போல 2 கடல்கள் இருக்கும். அது மதுரமான நீரும் உப்பு கலந்த ஒரு உவப்பு நீரும் நமக்கு கொடுத்திருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். ஆமா, நிறைய கடல்களுக்கு மத்தியில ஊற்றுகள், அதுல இருந்து பாத்தீங்கன்னா எடுத்து குடிச்சோம்னா உப்பு இருக்காது. சுபஹானல்லாஹ். அதிகமான உப்புள்ள கடல் நீரும் இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர உப்பா இருக்கும். சில தண்ணீர் கடல் நீரை பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே தெளிவா இருக்கும், உள்ள இருக்கக்கூடிய பாறைகள் மீன்கள் எல்லாம் தெரியும். ஆமா, சுபஹானல்லாஹ். இப்படி வித்தியாசமான நம்ம கடல் நீர்களையும் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கா. இரண்டாவது. மூன்றாவது ஜம்ஜம் தண்ணீர். மக்காவில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீர் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த ஜம்ஜம் தண்ணீர் என்ன செய்யாது, வற்றவே வற்றாது. அதுலயும் உலகத்திலேயே ஆக சிறந்த தண்ணீர் இந்த ஜம்ஜம் தண்ணீர் தான். அதனால தான் அல்லாஹுடைய தூதர் அழகா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஜம்ஜம் தண்ணீரை அருந்தும் பொழுது உங்களுடைய நிய்யத்தை கொண்டு ஏதாவது ஒரு துஆ, ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து அருந்தினோமே ஆனால் கண்டிப்பாக அது நமக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான், அதை நடத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்ட்டு அல்லாஹுடைய தூதர் துஆவிலேயே அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி கொடுப்பாங்கல்ல, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ அமலன் முத்தகப்பலா வ ஷிஃபாஅ மின் குல்லி தாயின். என்ன அர்த்தம்? பயனுள்ள கல்வியையும் விசாலமான வாழ்வாதாரத்தையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட நல் அமல்களையும் அனைத்து நோய்களுக்கு நிவாரணத்தையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். எதை கேட்கிறோமோ இல்லையோ இந்த நான்கு விஷயத்தை நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும் ஜம்ஜம் தண்ணீரை அருந்தும் பொழுது. சுபஹானல்லாஹ், இந்த ஜம்ஜம் தண்ணீருடைய சிறப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இது மூன்று தண்ணீர் சொல்லியிருக்கோம், மழை நீர், கடல் நீர், ஜம்ஜம் தண்ணீர் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல நான்காவது பார்த்தீங்கன்னா ஹவுலுல் கௌசர், ஹவுலுல் கௌசர் என்கின்ற நீர் தடாகம். சுபஹானல்லாஹ், மறுமையில் ஒரு முறை அந்த ஒரு மிடர் தண்ணீர் குடிக்கும் பொழுது மஹ்ஷர் மைதானத்துல நமக்கு தாகமே ஏற்படாது. எதுவரை என்றால் சொர்க்கத்திற்குள் நுழையும் வரை நமக்கு எந்த தாகமும் என்ன செய்யாது, அந்த மஹ்ஷர் மைதானத்துல ஏற்படாது. இந்த ஹவுலுல் கௌசருடைய தண்ணீருடைய அழகையும் அற்புதத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா நமக்கு வர்ணிச்சு கொடுத்திருப்பாங்க. பாலை விட வெண்மையானதாகவும், பனிக்கட்டியை விட குளிரானதாகவும், தேனை விட சுவையானதாகவும் அல்லாஹு தாலா அந்த ஹவுலுல் கௌசருடைய நீர் தடாகத்தை ரசூலுல்லாவிற்கு மட்டும் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான தண்ணீர். இன்னா அஅ்தைனாக்கல் கௌசர், இன்னா நிச்சயமாக நாம், அஅ்தைனாக்க நபியே உமக்கு நாம் கொடுத்திருக்கிறோம், கௌசர் என்கின்ற ஒரு தடாகத்தை கொடுத்திருக்கிறோம். கௌசர் என்றால் எதிலிருந்து வருது அப்படின்னா, ஆமாங்க அதனுடைய அதாவது குடிக்கக்கூடிய அந்த அது என்னது பாத்திரங்கள் எல்லாமே வெள்ளியும் தங்கத்திலானால பாத்திரம். அது மட்டும் இல்ல, அந்த பாத்திரங்களுடைய எண்ணிக்கை எப்படி சொல்றாங்கன்னா நட்சத்திரங்களை போல எண்ணிக்கையில அடங்காத எண்ணிக்கையில என்ன செய்யும் அந்த பாத்திரங்கள்லாம் இருக்கும். சுபஹானல்லாஹ். அதே போல அந்த ஹவுலுல் கௌசருடைய அந்த கரை, அந்த அது என்ன சொல்றது, கரை தானே, ஆமா, அந்த கரையை வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு தாலா வெள்ளியும் தங்கத்தினாலாக ஒரு கரையாக ஏற்படுத்தி கொடுத்திருப்பான். அதனுடைய மனம் கஸ்தூரியை விட மனமானதாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் ஹவுலுல் கௌசருடைய இதுவா இருக்குது. அதுல நாம தண்ணீர் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் அல்லாஹுடைய தூதரை நல்ல முறையில பின்பற்றினால் போதுமானது, சுன்னத்தை பின்பற்றினால் போதும். ஏன்னா சில மனிதர்களை என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் அடிச்சு விரட்டுவாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்தை ஏன் நீங்க இப்படி விரட்டிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா ஒரே வார்த்தை தான், நீ நபியே நீங்கள் இந்த உலகத்தை விட்டு சென்ற பின்னால் இல்லாத விஷயத்தை இஸ்லாத்திற்குள் புகுத்திய மனிதர்கள் இவர்கள்தான், இவர்கள் தயவு செய்து என்னை நெருங்காதீர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருவாங்களா, கடைசி சொல்லிடுவாங்க. அதெல்லாம் அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம சுன்னத்தை கடைபிடிக்கிறோமோ இல்லையே, கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். பித்அத்தானதை உள்ளே நுழைத்து கொண்டு வரக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஹவுலுல் கௌசர் என்கின்ற நீர் தடாகத்தில் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறான். ஐந்தாவது சொர்க்கத்து தண்ணீர், அது ஒரு ஜூஸ் அதுவாக இருக்கலாம், இல்லை சொர்க்கத்தில் ஆறு ஓடக்கூடிய, அதாவது பாலாறு, தேனாறு, மதுவாறு, தண்ணீர் ஆறு, நீர் ஆறாகத்து கூட என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். சுபஹானல்லாஹ். இந்த 5 தண்ணீர்களும் நமக்கு பிரசித்தியமாக அல்லாஹ் மனித படைப்புகளுக்கு மட்டும் தயார் செய்து, மனித படைப்புகளுக்கும் சில தண்ணீர்களை விலங்குகளை பறவைகளுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறார். மழைநீர், கடநீர், ஜம்ஜம் தண்ணீர், ஹவுலுல் கௌசருடைய தண்ணீர், சொர்க்கத்து தண்ணீர். சுபஹானல்லாஹ். இதுல நாம இந்த உலகத்தில் எந்த தண்ணீரை பயன்படுத்தினாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாவது நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ். அந்த வார்த்தை கூட நமக்கு போதுமானது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிந்த அளவு மனநமிட்டுக் கொள்வது சிறந்தது. சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானா அஸ்பன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா. ஓகே, ஹைர். அதை தமிழ் வாசிங்க பார்க்கலாம். நாம் அருந்திய இந்த நீரை ஆமீன். மாஷா அல்லாஹ். ஓகே, சரி. இந்த விஷயத்தை இது மனநமிட்டுக் கொள்வது கட்டாயம் கிடையாது, தெரிஞ்சதை ஓதிக்கோங்க. அடுத்தது நமக்கு ரொம்ப முக்கியமானது, அதை மட்டும் நடத்திட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த லெசன் போயிடுவோம். தண்ணீர் பருகுவதின் சுன்னத்துகள் கிட்டத்தட்ட ஒரு 6 சுன்னத்துகள் நமக்கு தண்ணீர் பருகுவதுடைய சுன்னத்துகளை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வலது கையால் குடிப்பது. எந்த ஒரு நீரா இருந்தாலும் உணவா இருந்தாலும் நம்ம வலது கையால் குடிப்பதும் ஆரம்பிப்பதும் அழகான ஒரு சுன்னத். இரண்டாவது உட்கார்ந்து குடிப்பது, மூன்றாவது பார்த்து குடிப்பது, நான்காவது பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, ஐந்து 3 முறை சுவாசித்து குடிப்பது, 6 குடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. இந்த 6 சுன்னத்துகளும் தண்ணீர் குடிக்கும் பொழுது நம்ம இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கணும். இதுல நாம என்ன செய்வோம், ஒரு சில பேர் நம்ம எல்லாருமே வலது கையால் குடிச்சிருவோம் அல்ஹம்துலில்லாஹ். பாத்தீங்கன்னா அதுல இடது கையால் குடிக்கக்கூடிய பழக்கம் அது என்னன்னா டக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, எடுத்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷன் இதுல இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யணும், இடது கையில ஒருபோதுமே குடிக்கக்கூடாது, வலது கையில குடிப்பது தான் நமக்கு அழகான சுன்னத். அதே போலத்தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, எதை ஆரம்பிச்சாலும் வலது கையில தான் நம்ம ஆரம்பிப்பாங்க. ஒரு பால் கொடுத்தாலுமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பால் எதுவும் கொடுத்தாலுமே வலது பக்கத்துல இருந்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அது கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சிறுவன் வந்து வலது பக்கத்துல உட்கார்ந்து இருந்தானா, ஆமா பெரியவங்களா இருக்காங்க, நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்க கூடாதா, அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அல்லாஹுடைய தூதரின் பரக்கத்தான கையும் அவர்கள் அருந்திய அந்த பாலும் அவர்கள் தொட்ட அந்த பாத்திரமும் எனக்கு ரொம்ப பரக்கத்தானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் சொல்லுவான். அதனால ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே வலது கரத்தால் ஆரம்பிப்பதும் வலது கையால் அருந்துவதையும் ஒரு அழகான அற்புதமான பழக்கமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது உட்கார்ந்து குடிப்பது, இது நமக்கு சயின்ஸ் ரீதியாவுமே நமக்கு நல்லது.
ரொம்ப கட கட கடன்னு குடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சில நேரம் நமக்கு ஹார்ட் அட்டாக், அதாவது நம்ம டக்குன்னு என்ன செஞ்சிரும், அந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல ஜீரண சக்தி கம்மியாயிடுமா, அந்த டக்கு டக்குன்னு நம்ம குடிக்கும் பொழுது ஜீரண சக்தி கம்மியாயிடும். அதே போல குடல் இறக்கம், அது வந்து நமக்கு என்ன செய்யும், இது மாதிரியான விஷயத்துல ஏற்படும். மூச்சு திணறல், என்ன நிறைய விஷயங்கள் இந்த நின்று கொண்டு குடிப்பதின் மூலமாக. ஆமா, குட், அது கூட ஏற்படுத்துது. இப்ப நிறைய விஷயங்கள் நமக்கு பாதகமா இருக்குது நின்று குடிப்பதின் மூலம். உட்கார்ந்து குடிப்பதுல நிறைய பெனிஃபிட். ஏன்னா அப்படின்னா அது அடுக்கா நம்ம உட்கார்ந்து கொடுக்கும் பொழுது அதனுடைய மடக்குகளுக்கு தோதுவாக அது என்ன செய்யும், எங்க கொண்டு சேரணுமோ அந்த தண்ணீர் நல்ல முறையில நம்மளுடைய உணவு குழாய் வழியாக சென்று சேர்ந்துடும். அதே போல பார்த்து குடிப்பது, தண்ணிக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், பார்த்து கண்டிப்பாக குடிக்கணும். இது போல் சின்ன சின்ன ஒரு தூசியோ சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் ஓகே. வேற ஏதாவது பூச்சிகள் நமக்கு ஏதாவது ஒரு இதை ஏற்படுத்தக்கூடியது எதுவும் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறதுனால பார்த்து குடிப்பது சிறந்தது. நான்காவது, பிஸ்மில்லா சொல்வது அவசியம். எல்லாத்துக்குமே உணவு, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது எல்லாத்துலேயுமே நம்ம பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். ஐந்தாவது, 3 முறை சுவாசித்து குடிப்பது. ஒரு மிடர் குடிச்சிட்டோம்னா அல்லாஹ், அது நம்ம என்ன சரி ரைட். இல்லைன்னா 3 மிடருக்கு ஒரு மூச்சுனாலும் நம்ம என்ன செய்யணும். அதே போல மிடர் குடிக்கும் பொழுது, ஒரு மடக்கு குடிக்கும் பொழுது கொஞ்சமா, ரொம்ப வாயினோட பொப்புன்னு வச்சு நம்ம குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது ஒரு அழகான பழக்கம், சரிங்களா? அது உணவுனாலுமே அப்படியே நிறைய ஒரு பெருசா அப்படி சாப்பிட்றதெல்லாம் நல்ல ஒரு இதுவே கிடையாது. ஆமா, அது முடியாது. அது வந்து அந்த நேரத்துல நோன்பு நேரத்துல பாத்தீங்கன்னா அது வேற டிபார்ட்மெண்ட், அதுல நம்ம போகவே கூடாது. ஆமா, அது நம்ம ஊர்ன வடை, ஊறாத வடை, அப்புறம் வந்து கஞ்சிக்கு ஒரு வடை, இப்படி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ் இது நிறைய சாப்பிட்டுட்டு இருப்போம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆறாவது பார்த்தீங்கன்னா குடித்த பின் அல்ஹம்துலில்லா இன்ஷா அல்லாஹ், அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த தண்ணீருடைய மகத்துவத்தையும் அதை குடித்த பின் சொல்லக்கூடிய துஆக்களையும் குடிப்பதின் சுன்னத்துக்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோம். நம்ம அதே போல இந்த சுன்னத்துகளை நல்ல முறையில கடைபிடிக்க வேண்டும். இதுல வந்து கடைபிடிக்கிறது அப்படின்னா நம்ம வலது கையால் குடிப்போம் அல்ஹம்துலில்லாஹ். நான் உட்கார்ந்து குடிக்கிறதுல சில நேரம் இதாகும், அதை இன்ஷா அல்லாஹ் கடைபிடிச்சிடணும். ஆமா, நோய் வந்துருன்னு பயம் இருக்கு. எங்கனாலுமே உட்காந்துடணும். ஏன்? சரி, ஓகே. அதே போல மூன்று முறை சுவாசித்து குடிக்கிற பழக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்திக்கிறோம். மற்றபடி எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுவோம், பிஸ்மில்லா சொல்லிடுவோம், வலது கையால் குடிச்சிருவோம். ஒரு 3 விஷயத்தை இன்னும் நல்ல முறையில கடைபிடிக்கணும். ஓகே, ஹைர்.